எண்களை அறிவேன். பத்தும் பத்தும் 20 என்று பருத்தி பூ சொல்லுச்சாம், பருத்தி பூ சொல்லுச்சாம். இருபதும் பத்தும் 30 என்று இலவம் பூ சொல்லுச்சாம், இலவம் பூ சொல்லுச்சாம். முப்பதும் பத்தும் 40 என்று முல்லை பூ சொல்லுச்சாம், முல்லை பூ சொல்லுச்சாம். நாற்பதும் பத்தும் 50 என்று நாவல் பூ சொல்லுச்சாம், நாவல் பூ சொல்லுச்சாம். ஐம்பதும் பத்தும் 60 என்று அனிச்சம் பூ சொல்லுச்சாம், அனிச்சம் பூ சொல்லுச்சாம். அறுபதும் பத்தும் 70 என்று அல்லி பூ சொல்லுச்சாம், அல்லி பூ சொல்லுச்சாம். எழுபதும் பத்தும் 80 என்று எருக்கம் பூ சொல்லுச்சாம், எருக்கம் பூ சொல்லுச்சாம். எண்பதும் பத்தும் 90 என்று எள்ளு பூ சொல்லுச்சாம், எள்ளு பூ சொல்லுச்சாம். தொண்ணூறும் பத்தும் 100 என்று தும்பை பூ சொல்லுச்சாம், தும்பை பூ சொல்லுச்சாம்.